நிறைய தெய்வீக கோயில்களுக்கு போயிட்டு வருது. இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கணும். யாராக்கிட்ட சண்டை வந்ததுன்னா நம்ம சாரி கேட்குறது தப்பே கிடையாது. ஏன்னா நமக்கு டைம் சரியில்லைன்னா அவளுக்கும் சேர்த்து அதை அடிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. சில விஷயங்களை நீ சொல்லு சொல்லு சொல்லுன்னு குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் அழுத்தம் கொடுத்தா சொல்லாதீங்க. சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை தப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட இருந்துட்டுருக்கு. அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். பேர் புகழ் அந்தஸ்து இருக்கிறவங்க அந்த பேரை காப்பாற்றிக்கணும். அதனால் மற்றவர்கள் மூலமாக கிடப்படாது. யாருக்காக சப்போர்ட் பண்ண போய் அந்த நபரே நமக்கு வீக்காக மாறக்கூடாது. இந்த மாதம் மீனராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு. மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். சரி இருக்கிறவங்க அகலக்கால் வைக்கலாம். மீடியமாக இருக்குன்னு சொல்லும் பொழுது நம்ம நிதானமாக நகரணும். சரி இல்லைன்னு சொல்லும் பொழுது நான் என்ன தெய்வத்தை சொன்னேனோ அந்த தெய்வத்தை வழிபடுறது நல்லது. எப்படி இருந்தாலும் நமக்கு உழைப்பு இருந்ததுன்னா அதுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதம் அதிகம்னு சொல்லுவாங்க. செய்யக்கூடிய தர்ம கர்ம காரியங்களை சரியாக செஞ்சால்